Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவர் MGR ஆட்சி காலத்தில் வெறும் சோறு மட்டும்தான் போட்டாரா? தொழிற்சாலைகள் அவர் எதுவும் தொடங்கவில்லையா? ஆலைகள் உற்பத்தி செய்யவில்லையா? இதை வந்து இன்றைக்கி என்ன செய்கிறாங்கன்னா, பத்திரிகைகள் முதற்கொண்டு பத்திரிகையாளர்கள் என்று நான் சொல்லுவது வந்து தேர்தலை முன்னிறுத்தி பேசக்கூடிய இந்த நெறியாளர்கள் இருக்காங்க இல்லையா? இப்போ எடப்பாடியை மட்டுமே கணக்கில் வச்சுக்கிட்டு, சசிகலாவை மட்டுமே கணக்கில் வச்சுக்கிட்டு, ஜெயலலிதாவை பற்றி யாருமே பேசாமல் எம்ஜிஆரை மட்டும் பேசுவதோட நோக்கம் என்ன? அதுதான் நம்ம வந்து யூனிவர்ஸில் நான் சொல்கிறேன். நான் அப்போ MGR ஒன்றுமே செய்யலையா? நான் இப்போ மீண்டும் ஒரு வார்த்தையில் சொல்லி முடிகிறேன். கொலையில் தொடங்கி ஆலையில் முடிந்ததை எப்படி அவர் செஞ்சு முடித்தாருங்கிறத நீங்கள் பார்க்கணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு விழிப்புணர்ச்சி இல்லாத காலகட்டத்தில் விவசாயிகளிடம் இருக்கக்கூடிய அந்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு இதற்கு நானே சாட்சியாக சில இடங்களில் இருக்கிறேன். ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். எங்கள் ஊர் பக்கம், நான் ராஜபாளையத்தை சேர்ந்தவன், விருதுநகர் மாவட்டம். எங்கள் ஊர் பக்கம் ஆலங்குளம்னு இருக்குது. ஆலங்குளத்தில் சிமெண்ட் ஃபேக்ட்ரி ஒன்று உருவாகுது. அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி அரசு உருவாக்குது. ஆனால் அதை தடுப்பதற்கு என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத சொன்னால் நான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே என்னால் பேச முடியும். அன்று தடுத்து நிறுத்தப்பட்டது எதுக்காகன்னு சொன்னால், அதை சுற்றி இருக்கக்கூடிய விவசாயங்களில் இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் பால் பற்றோம், விளைந்த செடிகளுக்கு பயிர்களில் எல்லாமே சிமெண்ட்டுகள் விழுந்து மக்கி போகும், கிணறுகளில் இருக்கக்கூடிய அந்த சிமெண்டோட துகள் விழுந்து கிணத்து தண்ணியெல்லாம் விஷமாயிரும் அப்படின்னு பொய் பிரச்சாரம் செய்யப்பட்டு நகர்க்கப்பட்டது. இன்னைக்கு ஆலங்குளம் சிமெண்ட் ஃபேக்ட்ரி பக்கத்தில் அதை ஒட்டி உள்ள இடங்களில் சில பாதிப்புகள் இருக்கும். நீங்கள் இப்போ கிணத்துக்கு பக்கத்தில், நம்ம கடலுக்கு பக்கத்தில் மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சுனாமி வந்தால் யாரை பாதிக்கும்? அவங்கள தான் பாதிக்கும். அப்போ சுனாமி வந்தால் அவங்கள பாதிக்கணும்னு சொல்லி நீங்கள் கடலுக்கு அருகில் இருக்கக்கூடிய மீனவர்களை கொண்டு போய் நகரத்துக்குள்ளே போய் வச்சுட்டா என்ன நடக்கும்? நடந்தது 2004. ஆனால் ரிசல்ட் என்ன வந்துச்சு? போடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடி போய் கடைசியில் போய் அங்கே இருந்துக்கிட்டாங்க, வச்சுக்கிட்டாங்க. எது யதார்த்தம் என்பதை புரிஞ்சுக்கிடணும். அப்போ MGR வந்து நீங்கள் அதை செய்யவே இல்லையா? செய்தார். மக்களின் மனமறிந்து ஒன்று செய்தார். நான் சொல்கிறேன், சிப்காட், கிரானைட்டு, காகித தொழிற்சாலைகள், விவசாயத்துறையில் நடக்கக்கூடிய ஒரு மாபெரும் புரட்சி, அதைத்தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். புகழூரில் காகித தொழிற்சாலைகள் நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. 1,00,000 மக்கள் துவக்கி 1,00,000 மக்கள் வந்த கூட்டி அந்த ஆலையை மிக பிரம்மாண்டமாக துவங்கி வைத்தார்கள். அந்த 1,00,000 மக்கள் கூட்டுவதற்கு MGR அவர்களே நேரடியாக வந்தார். அங்கே சாப்பாடு கொடுக்கப்பட்டது, குடிநீர் கொடுக்கப்பட்டது. ஆனால் ஏன், எதற்கு, எப்படி ஒன்று இருக்கு இல்லையா? மானாமதுரையில் சிமெண்ட் ஆலை திறக்கிறாங்க. நான் தான் ஆலங்குளத்தை சொல்ல வந்தேன்.
சிமெண்ட் உற்பத்தி மானாமதுரையில் ஏன் சொல்கிறாங்கன்னா, அது ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மக்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மாவட்டம். அது ஒன்றுபட்ட முகவை மாவட்டம். அது பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடியது சிவகங்கை மாவட்டம். அதில் இருக்கக்கூடிய மானாமதுரையில் தான் ஒரு சிமெண்ட் ஆலையை துவங்குறதுக்கு ஒரு முஸ்லீம் ஒருத்தர் முன் வர்றார். முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் முன் வர்றார். இதில் தவறான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு அது என்ன செய்கிறாங்கன்னா, மக்கள் மத்தியில் கிளர்ச்சி ஏற்பட்டு, இதை இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஆலங்குளத்துக்கு சொன்னேன் இல்லையா, இதே பிரச்சனையை கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க, நேராக கொண்டு போய் மானாமதுரையில் அந்த தொழில் துவங்க முன் வந்த முஸ்லீம் இளைஞர் அடித்தே கொல்லப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார். எடுத்து மூடிட்டாங்க. யார் கொன்னது யார் தெரியுமா? இதே விவசாயிகள். தேவதாசிகள் சட்டத்தை நாம் நிறைவேற்றிய போது தேவதாசிகள் சட்டம் வேண்டும் என்று கோயிலிருந்து பெண்களை போராடிய அவலம் உண்டு. இன்னைக்கு பேசுகிறாங்க இல்லையா, தூய்மை பணியாளர்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதை நான் தனி காணொலியாக ஒன்று போடணும்னு வச்சுருக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மலத்தை அள்ள வேண்டுமா அப்படிங்கிறது, அது வேண்டாம் என்பதுக்கும் இருக்கு இல்லையா, அது மாதிரி இருக்க ஒரு தனி காணொலி போட போகிறேன். மேபி அடுத்த காணொலியில் நான் அதை பேசலாம்னு நினைக்கிறேன் முழுக்க. சரி, அடித்து கொல்லப்பட்ட மக்கள் மத்தியில் அப்போ என்ன ஆயிருக்கு, எம்ஜிஆருக்கு தகவல் போகுது, முதலமைச்சராக இருக்கிறது. என்னடா ஒரு தொழில் தொழில் ஆரம்பிக்கணும்னா கொலை செய்வாங்களா, மக்கள் கொலை செய்கிறாங்களா, தொழில் செய்ய வந்தவனே கொன்று போட்டாங்களே, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் தகவல் தெரிஞ்சு அவர் யோசிக்கிறார். யோசனை உடனே மக்கள் மத்தியில் கல்வியை கொடுக்க வேண்டும். அப்போ கல்விக்கு தடையாக இருப்பது உணவு. அப்போ உணவு போய் வீட்டு வீட்டுக்கு ரேஷனில் கொடுத்துறது பேரறிஞர் அண்ணா துவக்கி வச்சுட்டார். ஆனால் விழிப்புணர்ச்சியை யார் கொடுக்கறது? தந்தை பெரியார் கொடுத்த முரட்டு பகுத்தறிவையும் சுயமரியாதை யார் கொடுக்கறது? கல்வி மட்டுமே கொடுக்கும். அப்போ அந்த கல்வியை எங்கே கொடுக்கணும்? நடுத்தர வயசில் போய் ஒன்றாப்பு படிக்க வைக்க முடியாது. அப்போ குழந்தைகள்லேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு உருவாக்கப்பட்டது தான் சத்துணவு திட்டம். நீங்கள் அதுக்கு பின்னாடி பெரிய காரணம் இருக்குது. அப்போ குழந்தைகள்லேருந்து ஒரு தலைமுறையை கொண்டு வந்து அது வளர்ந்து வரும்போது அவனுக்கு வந்து அடிப்படை அறிவோடு அவன் வளர்ந்து நிற்பான், நம்ம சொல்கிறத கேட்பான். இதுதான் mgr அவர்களுடைய மகத்தான மகத்தான திட்டம். அவர் பேர் அழியாமல் இருப்பதற்கு காரணமும் அதுதான். இன்றைக்கு வரைக்கும் உட்காந்து பதவிக்கு வரவங்களாம் ஊட்டி விடுதாங்க இல்லையா, அது mgr கொடுத்த நேசம் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. இன்றைக்கி எல்லா புகைப்படங்களும் முதலமைச்சராக இருக்கிறவங்கெல்லாம் போடுறாங்க. எம்ஜிஆருக்கு முன்னும் கிடையாது, பின்னும் கிடையாது. பின்னு எல்லாரும் போடுறாங்க, ஆனால் அந்த அன்பு யாரும் கிடையாது. அவர் கிழவிகளை கட்டி பிடிப்பாருன்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. உங்களை யாரும் தடை செய்யலை. கிழவிகள் வந்து உங்களை கட்டி பிடிக்கணும்டா, அது சாத்தியமே கிடையாது. எம்ஜிஆருக்கு மட்டுமே சாத்தியமான ஒரு விஷயம். நாம் நேசித்த மக்கள், தன்னை ஓட்டெடுத்து வென்றெடுக்கு முதலமைச்சராக்கிய மக்களே நாம் கொண்டு வருகிற திட்டத்தை எதிர்க்கிறாங்களே, பயந்துட்டார் அவர். அதனால தான் அவர் சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். நீங்கள் இதை வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்கலன்னா நான் சொல்கிறதெல்லாம் தவறாக போயிடும். அதெல்லாம் சரி, என்ன செய்கிறது? அப்போ அப்படியே விட்டு வைக்க முடியாது இல்லையா, ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்போ காகித தொழிற்சாலையை நம்ம செய்யணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாங்க.
அமைச்சர் முடிவெடுக்கிறார். ராஜாராம் அதற்கு உடந்தையாக இருக்கிறார், எல்லா வேலையும் செய்கிறார். பிரேசில் நாட்டுக்கு போய் அங்கே எப்படி செயல்படுதுன்னு, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 5 நாடுகளுக்கும், ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளுக்கு எல்லா இடத்துக்கும் சென்று எப்படியெல்லாம் காகிதத்தை உற்பத்தி பண்ணுறாங்கன்னு முடிவெடுக்கிறாங்க. ஏன்? இந்த கரும்பு சக்கையில் இருந்து அந்த நம்ம தூக்கி போடுற நசுக்கி தூக்கி போடுற சக்கை இருக்கு இல்லையா, மக்கி போகிறத அப்படியே கொண்டு போய் எடுத்து அதை பேப்பர் ஆக்கிடலான்னு சொல்லி வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சிருக்கிறான். இங்கே எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு செவ்வாய் வெள்ளி ஆச்சுன்னா மாதாந்த சனி மகத்தான சனின்னு சொல்லி போய் உருண்டுக்கிட்டு கிடப்பான். இந்த பையில ஒரு புண்ணியம் எதுவும் கிடையாது. அவன் தூக்கி போட்ட மென்று போட்ட கரும்பு சக்கையில் பேப்பர் செய்கிறான் எப்படிறான்னு சொல்லி இதை போய் அவங்க போய் நேரடியாக பார்த்துட்டு வந்து இதை இங்கே செய்யணும். ஏன் செய்யணும்? தமிழ்நாடு விவசாய நிலம், செம்மண் இருக்கக்கூடிய நிலம், கரிசல் மண் இருக்கக்கூடிய இடம், களிமண் இருக்கக்கூடிய நிலம், நீர்ப்பகுதி நிறைந்திருக்கக்கூடிய இடம். விவசாயம்தான் இங்கே மகத்தான தொழில், வேறு தொழில் கிடையாது. அப்போ எல்லோருக்கும் வேலைவாய்ப்பு கொடுக்கணுன்னா என்ன செய்யணும்? அப்போது ஒரு ஆலையை உருவாக்கினால் அந்த ஆலையில் ஒரு ஆலையை உருவாக்குறதுக்கு எவ்வளோ பேர் தேவைப்படும்னா 10,000 ஏக்கர் தேவைப்படும் விவசாய நிலம். அந்த 10,000 ஏக்கர் நிலம் தேவைப்படும் போது பலதரப்பட்ட ஆலைகளுக்கு உண்டான வேலைகள் எத்தனை ஏக்கர் ஏற்படும்? லட்சக்கணக்கான ஏக்கர்கள் பயிர் செய்யப்படும். லட்சக்கணக்குங்கிறது சும்மா லைட்டாக சொல்கிறேன், கோடிக்கணக்கான ஏக்கர் நிலம் ஏற்படும். அப்போ விவசாயம் வரும். விவசாயம் வருகிற பொழுது என்ன ஆகும்னா வேலை வாய்ப்பு நிச்சயமாக்கப்படும். வேலை வாய்ப்பு நிச்சயமாக்கப்பட்டால் என்ன செய்யும்? பணம் வரும். பணம் வந்தால் என்ன செய்யும்? அந்த கிராமங்களில் செழிப்பு உண்டாகும். செழிப்பு உண்டானா என்ன ஆகும்? முதலாளி எல்லாம் அத்தனை பேரும் போய் பெட்டி கடை வைப்பான், திரும்பு கடை வைப்பான், இனிப்பு கடை வைப்பான், சினிமா தேட்டர் கட்டுவான், எல்லாம் சொல்லி மக்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அப்போ அவனா என்ன நிலைமையை உருவாக்கணும்னா, அப்போ அடிப்படையை உருவாக்குனா தான் அந்த நிலைமையை கொண்டு வரும். அப்போ விழிப்புணர்ச்சியை எப்படி கொண்டு வர்றது? முதலாளியே பார்த்துக்கிடுவான். அதனால் என்ன பண்ணார்னா, அந்த கரும்பு ஆலையை உருவாக்குவதற்கு கரும்பு சக்கை வேணும்னா கரும்பு ஆலையை உருவாக்கணும்ல, கரும்பு பயிரிடணும்ல. அப்போ அந்த கரும்பை பயிரிட்டு எடுத்தது மூலமாக என்ன உருவாகும்? சர்க்கரை தேவை நிர்வாகம் இருக்கும். ஆனால் அன்றைக்கு 250 கோடிக்கு வந்து இந்தியாவிலே சர்க்கரை இறக்குமதி செய்யப்பட்டுக்கிட்டு இருந்தது. இந்த சர்க்கரை இறக்குமதிக்கு அன்றைய மதிப்பு இன்றைக்கி 1000 கோடிக்கு மேலே இருக்கும். அவ்வளவு தொகையும் இந்தியாவிலிருந்து விலைக்கு வாங்கி தான் மக்களுக்கு சப்ளை பண்ணப்பட்டிருந்தது. அப்போ MGR என்ன சொன்னார் தெரியுமா? நேராக போய் நீங்கள் ராஜீவ்காந்தியை போய் பாருங்கள், பிரதமரை நீங்கள் பாருங்கள், அதோட விவரத்தை நீங்கள் முழுக்க சொல்லுங்கன்ன உடனே இங்கே மினிஸ்டராக இருக்கக்கூடிய ராஜா ராம் நேரடியாக ராஜீவ்காந்தியை போய் சந்திக்கிறார். போய் வணக்கம் போட்டுட்டு சொல்கிறாரு, 250 கோடிக்கு அந்நிய செலவாணி மூலமாக இந்தியாவிலிருந்து இந்தியாவிற்கு தேவையான பொருளை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிறோம். ஆனால் எனக்கு ஒரு 30 ஆலைகள் உருவாகுவதற்கு எனக்கு அனுமதி கொடுத்தால் இறக்குமதியை நிறுத்தி ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு நான் உற்பத்தி செய்து உங்களுக்கு கொடுக்கிறேன். இது சத்தியம். என்னை MGR அனுப்புனார், இதை நீங்கள் கொடுக்கலாமா கூடாதான்னு. ராஜீவ்காந்தி திகச்சு போயிட்டாப்லையா, என்ன சொல்கிறீங்க, முடியுமா? முடிச்சு காட்டுறேன் நான். அவ்வளவு நிலங்கள் நம்மகிட்ட இருக்கிறது, அவ்வளவு வளங்கள் நம்மக்கிட்ட இருக்குது, அவ்வளவு நீர்நிலைகள் நம்மிடம் இருக்கிறது, என்னை நம்புங்கள்ங்கிறார். உடனே தொழில் அமைச்சருக்கு ஃபோன் போடுறார், மத்திய அமைச்சருக்கு. அதில் பேர் போடலை, அதனால் நான் வேண்டாம்னு நினைக்கிறேன். அதில் ஃபோன் போட்டு அவர் எடுக்கலை, ஆளை காணோம். அதுங்களையும் சொல்லிவிட்டு கும்பிட்டுட்டு ராஜீவ்காந்தி சொன்ன உடனே இதை நான் உடனே ஏற்பாடு செய்கிறேன், நீங்கள் அதுக்குண்டான செய்யணும்னு சொல்லி கிளம்பி வந்துட்டார். இவர் நேராக MGR நேரடியாக இங்கே வந்துட்டார். வரங்குள்ளே இந்த மினிஸ்டருக்கு ஏகப்பட்ட ஃபோன் அந்த அமைச்சர் ஆஃபீஸில் இருந்து, அவர் எடுக்கலை போனோம். வீட்டுக்கு பார்த்து வந்து கேட்டால் டெல்லிக்கு ஃபோன் பண்ணுறாரு. என்னங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் நேராக போய் பிரைம் மினிஸ்டர் நீங்கள் போய் பார்த்தீங்க மிஸ்டர் ராஜீவ்காந்தியா அப்படின்னு. நான் என்னங்க செய்கிறது? ராஜீவ்காந்தியோட அம்மா இந்திரா காந்தி, இந்திரா காந்தியோட அப்பா ஜவஹர்லால் நேரு, நேருவோட அப்பா மோதிலால் நேருலேருந்து எங்கள் குடும்பம் நெருக்கமுங்க. அதனால் வந்து எங்கள் குடும்பத்துலேருந்து நாங்கள் எல்லாருமே அங்கே பார்க்குறது இயல்பு. நீங்கள் வேணால் இன்றைக்கி மினிஸ்டராக இருக்கலாம், ஆனால் நான் உங்களை தொடர்பு கொள்கிற போது என்னை நீங்கள் எளிதாக நினைத்தீர்கள். அதனால தான் நான் ராஜீவ்காந்தி வரைக்கும் போக வேண்டியதாக இருந்தது. பிடிச்சி பார்த்தீங்களா? ஆனால் இந்த செய்தியை கேள்விப்பட்டு வீட்டுக்கு வந்த உடனேயே அந்த ஒன்றிய அமைச்சரோட பதவி பறிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். இங்கே ராஜீவ்காந்திக்கு ஒப்பந்தம். அப்போ யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அப்போ புதுசாக ஒருத்தர் ஆளை போடணும்ல. தமிழ்நாட்டில் அமைச்சர் ராஜாராமுக்கு நெருங்கிய நண்பராக இருந்த ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு நண்பர் HKL Bhagat என்பவரை போடுறார். பகத் அப்படிங்கிறது நேராக உட்காந்து டேபிள் ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே வாங்க, என்ன செய்யணும் நம்ம, நான் என்ன செய்யணும் அப்படின்னு. 1500 டன் உற்பத்தியாகக்கூடிய கரும்பு, அதாவது சர்க்கரை உற்பத்தி ஆகக்கூடிய ஏக்கருக்கு எவ்வளவு ஏக்கர் தேவைப்படும்? அப்போ 30 கேட்குறீங்க. இப்போ நாங்கள் 2500 டன் உற்பத்திக்கு நாங்கள் ஒரு ஆலையை உருவாக்கலாம்னு நினச்சிருக்கோம், ஒரு திட்டத்தை போட்டிருக்கோம். அப்போ என்ன செய்யணும், உங்களுக்கு எத்தனை வேணும்னு கேட்குறாங்க. அப்போ எனக்கு 15 கொடுங்கிறார். ஏன்னா 1500, இது 2500, குறைந்தபட்சம் 15லேருந்து எனக்கு 20 வேணும். இல்லை, இந்தியா முழுவதுமே அவ்வளோதான் பண்ண போகிறோங்கிறார். அவ்வளோதான் திட்டம், பைசா கையில் கிடையாதுல்ல அப்படின்னா. அப்போ என்ன செய்யணும், சர்க்கரையை உற்பத்தி செய்து எங்களிடம் ஒன்றியத்தில் நீங்கள் கொடுத்துடணும், நாங்கள் இறக்குமதியை நிப்பாட்டி நாங்கள் சப்ளை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு தகவல் கொடுக்குறாங்க. அதுக்கு நான் கேரண்டி, நான் அப்போ எனக்கு 15வது கொடுங்கிறாரு. இல்லை, அங்கிட்டு வேண்டாம் இங்கிட்டு வேண்டாம், உங்களுக்கு 11 நான் கொடுத்துட்றேங்கிறார்.
அப்போ 11ல் வந்து எம்ஜிஆர் கிட்ட சொல்லும்போது, இதைத்தான் தோழர்களை நீங்கள் ரொம்ப முக்கியமாக நான் கவனிக்கணும். எம்ஜிஆருக்கு ஒன்றுமே தெரியாது தெரியாதுன்னு நினைப்பாங்க. பிளட்டிஸ் அவங்கெல்லாம் நினைக்கிறது அப்படித்தான், வேறு ஒன்றும் கிடையாது. எம்ஜிஆர் ரெண்டே வரி சொல்கிறார், ராஜாராம் 6 கூட்டுறவில் வச்சுக்கிடுவோம், அதாவது கவர்மெண்ட் மூலமாக உற்பத்தி செய்கிறது, 5 தனியார்கிட்ட கொடுப்போம். யோசிச்சு பாருங்களேன், 51% அண்ட் 49%. சரியா போச்சா? Majority of government. இதெல்லாம் ஒரு செகண்டில் எடுத்த முடிவாக எழுதுகிறாரு அவர் தன்னோட நூலில். உடனடியாக சொன்னார், 6 கூட்டுறவு, 5 தனியாருக்கு கொடுத்துருவோம். ஏன் தனியாருக்கு கொடுக்கணுங்கிறதுக்கு சொல்கிறேன்னா, அது அதை விட பெருசாக இருக்கும் பாருங்கள். தனியார்கிட்ட கொடுத்தோம்னா உற்பத்திக்கு உண்டான விளம்பரத்தை அவனே பார்த்துக்கிடுவான், அவனே களத்துக்கு போவான், அவனே போய் விவசாயிகள்கிட்ட சொல்லி இல்லாது பொல்லாது என்ன வேணாலும் பேசி உற்பத்தியை உருவாக்கிடுவான். நமக்கு ரிஸ்க்கு கம்மி. ஏன்னா அங்கே மானாமதுரையில் ஒரு கொலை நடந்துச்சு இல்லையா, தொழில் செய்கிறதுக்கு. இங்கே தனியார்கிட்ட போய் சொன்னால் கொலை செய்ய முயற்சிக்கிறவன அவன் போட்டுருவான். ஸோ நீங்கள் 5 பேர் தனியார்கிட்ட கொடுங்க, 6 கவர்மெண்ட்டுக்கிட்ட வச்சுக்கோங்க, முடிஞ்சிரும்ட்டு. இப்போ இது மூலமாக என்னாச்சு? கோடிக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பயிரிடப்படுகிறது, லட்சக்கணக்கான விவசாயிகள், லட்சக்கணக்கான உப தொழில்கள், அதுக்கு டிரான்ஸ்போர்ட் டிராக்டர் மட்டும் 130 டிராக்டருக்கு மேலே ஒரு இதுக்கு வரணும்னா 10-15. அப்போ என்ன ஆகும்? ஆயிரக்கணக்கான டிராக்டர்கள், அதன் மூலமாக பெட்ரோல், கவர்மெண்ட்டுக்கு பெட்ரோல் சுழற்சி, அப்போது ஓட்டுநர்களோட வேலை, அப்போது கூலி தொழிலாளர்கள், இறக்கு தொழிலாளர்கள், வேலைக்கு ஆலைக்கு வேலை, இது மூலமாக வருமானம். அப்போ என்ன ஆகுது? விவசாய கூலி தொழிலாளிகள் இருக்காங்களா, அத்தனை பேருக்கும் எல்லாருக்கும் வேலை. அப்போது நாடே ஒரு சுபிட்சமான நிலை உருவாகும் அப்படிங்கிற திட்டத்தை போட தெரிஞ்ச எம்ஜிஆரை போய் தொழில் செய்ய தெரியாதவன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ உட்காந்துக்கிட்டு டிவிகள்லையும் யூடியூப்புகள்லையும் உட்காந்துக்கிட்டு. அதனால தான் நாம் பேச வேண்டியிருக்கு. எதுக்காக? நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சேர்ந்தவன் அல்ல, நான் எம்ஜிஆர் திரைப்படங்களை பார்த்தவன் அல்ல. ஆனால் எம்ஜிஆர் அவர்களை தொடர்ச்சியாக இகழ்ச்சிப்படுத்தக்கூடிய இந்த வேலைகள் நடக்கும்போது பேரறிஞர் அண்ணாவை தாங்கி பிடித்த கரங்களுக்கு சொந்தக்காரன் என்கின்ற முறையில் அண்ணாவின் புகழை சேர்ந்து சிதைக்கக்கூடிய வேலை இதில் உள்ளே இருப்பதினால் அந்த எம்ஜிஆருக்கு கரம் கொடுக்க இந்த மதியழகனாகிய நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். என் கருத்து 100க்கு 100 உண்மையான கருத்து. தேவைப்பட்டால் நான் பக்கமும் புத்தகமும் எப்பயும் சொல்கிறது வழக்கம். அதை சில தோழர்கள் வேண்டாம், எதற்காக நீங்கள் எல்லாம் சொல்லணும்னு அவசியம்னு சொன்னதுனால சொல்கிறேன். 432 433லிருந்து 10 பக்கங்கள் எழுதியிருக்கிறார் ராஜாராம் அவர்கள். ஒரு சாமானியனின் நினைவுகள் என்கின்ற புத்தகத்தில் வருகிறது. இந்த புத்தகம் குறைந்தபட்சம் ஒரு 536 பக்கங்களை கொண்டதாக இருக்கிறது. வாய்ப்புள்ள தோழர்கள் இதனை படித்து பயன்பெறுங்கள். ஏராளமான செய்திகள் கொட்டி கிடக்கிறது அனைவர் சம்பந்தமாக. அடுத்த காணொலி சந்திப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.